பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பட்டினி கிடக்காதீர்கள் விருதம் என்ற பெயரில் பட்டினி கிடக்க வேண்டாம் உடல் ஆரோக்கியம் இருக்கணும் நல்லா சாவ நல்லா சாப்பிட வேண்டும் செய்வ உணவாக ஆறு மணி நேரம் தூங்க வேண்டும் எந்த ஆன்மீகம் இருந்தாலும் ஆறு மணி நேரம் தூங்கணும் அவன் யாராவது அதிக நேரம் டிவி பார்க்கக்கூடாது ஆறு மணி தூங்கிக்கணும் அதிகாலை நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அது இல்லாதத்தான எந்த வாடி இருந்தால் ஒரு மைல் ஓடணும் ஒரு மைல் ஓடி வரணும் அப்படியே அந்த கிரவுண்டில் ஓடி ஆடணும் நடக்கணும் தேக பயிற்சி வேண்டும் வெறும் வைத்திருந்து தேக பயிற்சி செய்திடணும் ஒரு பத்து முறை உட்காந்து எழுந்திரிச்சால போதும் இதால் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை படிச்சிக்கணும் இளைஞர்கள் ஆக இப்படி தண்ணியும் தன்னையும் காப்பாற்றி கொள்ளணும் ஆன்மீகவாதிகள் தன்னை பட்டினி போட்டு கொண்டுக்கூடாது சுட்டிடாதே சடத்தை பட்டினி போட்டு தூங்காது பாராதே தேவையேராது அந்த ஒரு மாதவன் சொன்னார் தூங்க மாட்டார் தூங்க மாட்டார் நான் தூங்காமல் இருந்தேன் என்ன ஆகும் தவ கட்டு போகும் மணி தூங்கிக்கணும் ஆனால் நம்ம அதிக நேரம் தூங்கக்கூடாது தலைவன் பார்த்துக்கிட்டே இருப்பார் தூங்காமல் தூங்கி தூங்கிக்கின்றார் சிவ லோகமும் தூங்கி தூங்கிக்கின்றார் சிவ போகமும் தம்பே தூங்கிக்கின்ற அடிச்சு போல் லோகமும் தூம்படல அது தூங்கி அது ஒரு அமைப்பு இங்கே அதிக நேரம் தூங்கினால் தூங்கி உடம்பு வேணா போகும் தூக்கத்தின் நாசி வையாதே அது சுகமென்னா காண்பித்து மயக்கமோ போதே ஊக்கத்தோடு நீர் பாயி தூங்கில் உலகம் சிரிக்க உடம்புப்பாள் தூங்கக்கூடாது தலைவன் சொல்லுவோம் அப்போ ஆசனை கேட்பான் நான் தூங்க போறேன் போ ரத்தம்லாம் உறைந்து விடும் விடியதற்குள் க அவருக்கு நினைவு தான் நிற்கமே தவிர இறந்து விடுவேன் நீ தான் அருள்சின்னு கேட்பான் ஆசனை கேட்காமல் படுக்கக்கூடாது அமை பாப்பா ஆறு அந்த நேரத்தில் ஃபோன் வரும் ஏதோ போன்று வரும் எந்திரிச்சிக்குவோம் அப்போ தான் ரத்தம்லாம் உறஞ்சி போய் சரி ரத்தம்லாம் சூடு ஏறி இனி ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் அப்படியே நின்று போயிடும் செத்து போவான் தலைவன் பார்த்தாடே நம்மக்கிட்ட கேட்டான் பிள்ளை அருள்சியர் உடனே போன சேவ ஏதோ ஒரு பிரச்சனை உருவாக்கி தூக்கத்தை எழுதி போட்டுவாங்க இல்லைனா ரத்தம்லாம் உறஞ்சி போய் அப்படியே கட்டி ஆகிடும் நெந்திக்க மாட்டான் தூக்கத்தின் ஆசையை வையாது தூக்கத்து அது தூக்கத்துன்னு ஆசை கூட ஆனால் தூங்கணும் அதுக்கு ஆசான ஆசை இருக்கும் தூக்கத்தினாச்சியை வையாதே சுகமனை காண்பித்து மயக்கும போது இருப்பாயே தூங்கில் உலகம் சிரிக்க உடம்பிருப்பார்